வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். தங்க நகைகளுக்குரிய ஆவணங்களை உரியவர்கள் உறுதிப்படுத்தினால் நகைகள் வழங்கப்படும், பிமல் ரட்நாயக்க உறுதி. துணை வைத்திய தொழிற்சங்கத்தினர் இன்றும் வேலை நிறுத்தம். அர்ஜுனா எம்பியை கடுமையாக திட்டிய அமைச்சர் சந்திரசேகர்.
அரசியல்வாதிகள் முட்டாள்களாக இருக்கலாம், ஆனால் ஏமாறுவதற்கு தமிழன் முட்டாள் அல்ல.
තියෙනවා.
அதனால் வேண்டி உனது நோய்க்கு மருந்து கிடையாது தம்பி அவர்களே. அதனால் வேண்டி உனது மன்னனுடைய விளையாட்டை காட்டிக் கொண்டிருங்கள்.
ස්තුතියි ඔබතුමන්ට.
எதிர்காலத்தில் யாழ்ப்பாணத்து மக்களை உங்களை அடித்து விரட்டப் போகின்றார். நீ நினைப்பது போல் நீ போடுகின்ற தாளத்துக்கு ஏற்ப ஆடுகின்ற நாய்கள் கிடையாது யாழ்ப்பாணத்து மக்கள்.
ස්තුතියි ඔබතුමාන්ට ගරු.
யாழ் செம்மணியில் பதினெட்டு மண்டியோடுகள் மீட்பு இன்று வெளியாகவுள்ள முக்கிய அறிவிப்பு. சுற்றாடலை மீட்டெடுத்து வருங்கால சந்ததியினருக்கு வழங்குவதே நமது பொறுப்பு, ஜனாதிபதி உறுதி. தமிழரசுக் கட்சியின் கோரிக்கை மக்கள் நலன் சார்ந்து பரிசீலிக்கப்படும், டக்ளஸ் தேவானந்தா கருத்து. ஆட்சி அமைப்பதற்கு தேசிய மக்கள் சக்தியிடம் ஆதரவு கோரிய இலங்கை தமிழரசுக் கட்சி. மிக விரைவில் மீள இயக்கப்படவுள்ள பரந்தன் ரசாயன தொழிற்சாலை. தாலியடியில் அரச காணியை தனியாருக்கு சுவீகரிக்கும் முயற்சி பிரதேச மக்களால் முறியடிப்போம். இனி விரிவான செய்திகள். பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
யுத்த காலத்தில் வடக்கில் இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட தங்க நகைகளுக்குரிய ஆவணங்களை உரியவர்கள் உறுதிப்படுத்தினால் அவர்களுக்கு நகைகள் வழங்கப்படும் என்று சபை முதல்வர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்தார். எனினும் ஆவணங்களை உறுதிப்படுத்தாவிடின் அந்த நகைகளின் ஒரு தொகை வடக்கு பொது அபிவிருத்திக்கு பயன்படுத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இதற்கு பொது நிதியம் ஒன்று ஸ்தாபிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். யுத்த காலத்தில் வடக்கில் இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட தங்க நகைகள் ஜனாதிபதியின் பணிப்புரைக்கு அமைவாக சட்ட நடவடிக்கைகள் ஊடாக போலீஸ் திணைக்களத்திற்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த நகைகள் யுத்த காலத்தின் போது வடக்கு மாகாணத்திலிருந்து கைப்பற்றப்பட்டவை. இந்த நகைகள் ரசாயன பகுப்பாய்விற்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. அறிக்கை பெற்றுக்கொள்வது அவசியமாகும். அறிக்கை கிடைத்த பின்னர் அவற்றை உரியவர்களுக்கு ஒப்படைப்பது அரசாங்கத்தின் நோக்கமாகும். வடக்கு அபிவிருத்திக்கு இந்த தங்க நகைகளின் ஒரு தொகையையும் அரசாங்கத்தால் ஒரு தொகையும் வைப்பிலிடப்படும். வெளிநாடுகளில் வாழும் தமிழர்கள் இந்த அபிவிருத்தி திட்டத்தில் பங்கு பெற்றுவதற்கான வாய்ப்பளிக்கப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். இணை சுகாதார பிரச்சினை உட்பட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து நேற்று ஆரம்பித்த வேலை நிறுத்தத்தை இன்றும் தொடரப்போவதாக துணை வைத்திய தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைந்த கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. இணை வைத்திய பட்டதாரிகள் ஆட்சேர்ப்பு மற்றும் பதவி உயர்வுகளில் எழுந்துள்ள சிக்கல்கள் உட்பட ஐந்து பிரச்சினைகளை அடிப்படையாக கொண்டு நேற்று வேலை நிறுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது. மருத்துவ ஆய்வக ஆராய்ச்சி நிபுணர்கள் மற்றும் மருந்தாளர்கள் உட்பட துணை வைத்திய சேவையைச் சேர்ந்த ஐந்து தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்தத்தில் இணைந்ததாக துணை வைத்திய தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைந்த கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. இருப்பினும் புற்றுநோய் வைத்தியசாலை, மகப்பேறு மற்றும் குழந்தைகள் வைத்தியசாலை, சிறுநீரக வைத்தியசாலை மற்றும் மத்திய இரத்த வங்கி உள்ளிட்ட விசேட நிறுவனங்களில் வேலை நிறுத்தம் முன்னெடுக்கப்படவில்லை. வைத்தியசாலைகளில் அவசர மற்றும் அத்தியாவசிய சிகிச்சை சேவைகள் செயல்படுத்தப்படுவதாகவும் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். யாழ் மத்திய பேருந்து நிலையத்தை துப்புரவு செய்வது போல பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் செய்த செயற்பாடு ஒரு வீடியோவிற்காக எடுக்கப்பட்டதாக யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்தார். பாராளுமன்ற அமர்வில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில்,
ஆனால் முக்கியமான ஒரு விடயம் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல வேண்டியே ஆக வேண்டும். யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற முக்கியமான பஸ் ஸ்டாண்ட், அதாவது பஸ் நிறுத்துமிடம் வந்து வைத்தியசாலைக்கு அண்மையிலே இருக்கின்ற வைத்தியசா பஸ் ஸ்டாண்ட் கிட்டத்தட்ட எழுபது எண்பது வருடங்களுக்கு மேற்பட்ட வரலாறை கொண்ட அந்த பஸ் ஸ்டாண்ட். அண்மையில் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அங்கே ஒரு விளக்குமாறோடும் ஒரு தும்புக்கட்டையோடும் ஒன்றிரண்டு இராணுவ வீரர்களோடும் ஒரு வீடியோ ஒன்றை நான் பார்த்தேன். சுவர்களிலே ஒட்டப்பட்டிருந்த சுவரொட்டிகளை செய்து தேய்த்து கொண்டிருந்த மாதிரி ஒரு வீடியோ ஒன்றை கிளீன் sri lanka என்ற திட்டத்தின் போது ஆரம்பித்த போது நான் நினைத்தேன் இளங்குமரன் அப்படியே முழு பாதைகளையும் கூட்டி தூக்குவார் என்று. ஆனால் அது ஒரு வீடியோவுக்காக எடுக்கப்பட்டது. ஒரு கவலை என்னென்றால் அந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து இப்போது ஒரு குடுக்காரர்களுடைய இடமாக மாறி போயிருக்கிறது.
யாழ் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் அகழ்வு பணி நேற்று இரண்டாம் கட்டத்தின் நான்காம் நாள் இடம்பெற்றது. யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஆனந்தராசா அவர்களது கண்காணிப்பின் கீழ் மனித புதைகுழி அகழ்வு பணி இடம்பெற்றது. இதன்போது சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் பதினெட்டு மண்டியோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அத்துடன் நேற்று ஐந்து மண்டியோட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டன. குறித்த மனித புதைகுழி வழக்கு இன்றைய தினம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் திறந்த மன்றில் எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது.
திருகோணமலை குச்சவெளியில் மீனவர்கள் மீதான தாக்குதல் குறித்து முறையான விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்த கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா பல பொய்யான குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பதாக தெரிவித்தார். பாராளுமன்றில் நேற்று இடம்பெற்ற அமர்வினை தொடர்ந்து சபை ஒத்திவைப்பு வேளையின் போது கிழக்கு மாகாண பகுதியில் மீனவர்கள் தாக்கப்பட்ட விவகாரம் குறித்து கருத்து முன்வைக்கப்பட்டது. இதன்போது உரையாற்றிய யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா, திருகோணமலை பகுதியில் மீனவர் ஒருவர் மீது அண்மையில் துப்பாக்கிச்சூட்டு பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பதினைந்து அல்லது இருபது நாட்களுக்கு முன்னர் மீனவர் ஒருவர் கடற்படையினரால் தாக்கப்படும் காணொலி ஒன்று வெளியானது. இந்த சம்பவம் தொடர்பில் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பேசிய போது போலீஸ் அதிகாரி குறிப்பிடுகின்றார், வடக்கில் அவ்வாறான முறைப்பாடு ஏதும் பதிவு செய்யப்படவில்லை என்று. எமது தேசிய தலைவன் வடக்கில் ஆண்ட காலத்தில் எமது படகுகள் அச்சமில்லாமல் கடலுக்கு சென்றன. கடற்படையினர் எம்மவர்களை கொன்றார்கள். இப்போது நிலைமை மோசமாக உள்ளது. அண்மையில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் விசாரணை செய்ய பணித்துள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அரசியல்வாதிகள் முட்டாள்களாக இருக்கலாம், இவர்களின் பொய்யால் ஏமாறுவதற்கு தமிழர்கள் முட்டாள்கள் அல்ல என்று தெரிவித்தார்.
வடக்கு மக்கள் ஒரு காலத்திலே தெளிவாக சொல்லுகிறேன், என்னுடைய தேசிய தலைவன் ஆண்ட காலத்தில் வடக்கிலே எங்களுடைய படகுகள் துடுப்புகளால் வலிக்கப்பட்ட படகுகள் ஒரு பயமும் இல்லாமல் கடலுக்கு போய் வந்தது. நேவியங்களை வெட்டியது கொண்டது, குமுதினி படுகொலை உட்பட்ட ஆயிரம் மக்கள் கொலை செய்யப்பட்டாலும் எங்கள் எங்களுடைய அண்ணன் தம்பிகளின் பாதுகாப்பில் என் உயிர் சொந்தங்கள் எங்களுடைய கடல்களில் துணிந்து போனார்கள். ஆனால் இப்போது அந்த நிலைமை படுமோசமாக மாறி போயிருக்கிறது. எங்களுடைய அமைச்சர் சொல்லியிருக்கிறார், தாங்கள் தான் அது தொடர்பாக விசாரணைகளை செய்வதற்கு பணித்திருக்கிறேன் என்று.
අවසන් කරගන්න ගරු මන්ත්‍රීතුමා, අවසන් කරන්න.
இன்னொரு விடயம், இதிலே எங்களுடைய அமைச்சர் சொல்லியிருக்கிறார், தான் ஒருபோதுமே பிரபாகரனுக்கு ஒரு ஒரு ஸ்டாச்சு ஒன்றை கட்டுவதாக தான் ஒருபோதுமே சொல்லவில்லை என்று. ஆனால் அவருடைய என்பிபி அரசாங்கத்தினுடைய ஜேவிபி அரசாங்கத்தினுடைய பாடல் சொல்லுகிறது, பிரபாகரனுடைய தாய்க்கு வெண்கல சிலையை கட்டுகிறோம், பிரபாகரனுக்கு பிரபாகரனுக்கு வெண்கல சிலையை கட்டுகிறோம், பிரபாகரனுடைய தாய்க்கு பெண்ணம்பெரிய ஒரு கடல் துறைமுகத்தை கட்டுகிறோம் என்று.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසන්.
மக்கள் ஏமாறுவதற்கு முட்டாள்கள் அல்ல. அரசியல்வாதிகள் முட்டாள்களாக இருக்கலாம், ஆனால் ஏமாறுவதற்கு தமிழன் முட்டாள் அல்ல. நன்றி, வணக்கம்.
உங்கள் திருமண தேடலுக்கோர் முற்றுப்புள்ளி. சொர்க்கம் திருமண சேவை. கனடா மற்றும் இலங்கையில் அலுவலகங்களை கொண்டு பன்னிரண்டு வருட சேவை அனுபவம் பெற்ற உலக தமிழர்களுக்கான சிறந்த திருமண சேவை சொர்க்கம் திருமண சேவை. தொடர்புகளுக்கு கனடா பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு ஒன்று ஆறு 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 ஒன்று எட்டு ஐந்து ஐந்து, இலங்கை பூஜ்ஜியம் ஏழு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் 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 இரண்டு மூன்று பூஜ்ஜியம்.
இதன்போது எழுந்து உரையாற்றிய கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இந்த சம்பவம் குறித்து முப்படைகளின் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாகவும் கிழக்கு மாகாணத்தில் உள்ள இந்த கொள்ளையர் கும்பல் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தியுள்ளதாகவும் தெரிவித்தார். எனக்கு முன்னர் உரையாற்றிய வசூல் மன்னன் மக்களின் பணத்தை மோசடி செய்துள்ளார், இவர் எங்களை பற்றி போலியான குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றார் என்றும் தெரிவித்தார். இனியும் பைத்தியம் போல் செயற்பட வேண்டாம் என்று அவரிடம் குறிப்பிட்டுக் கொள்கின்றோம். நீங்கள் பைத்தியம் என்பதை அனைவரும் அறிவார்கள் என்றும் தெரிவித்தார். பெண்களை கண்டால் பைத்தியமாகி விடுவீர்கள். மலையக மக்களை கேவலப்படுத்தும் நரித்தனமானவன் யார் என்றால் அது நீதான். இவர் பைத்தியம் என்பதை அனைவரும் அறிவார்கள். இந்த பைத்தியத்தை யாழ் மக்களை வெகு விரைவில் அடித்து அனுப்புவார்கள். அதற்கான காலம் வெகு விரைவில் வரும். செருப்பால் அடித்து அனுப்புவார்கள் என்றும் தெரிவித்தார். இதன்போது உரையாடுவதற்கு அர்ஜுனா அனுமதி கோரினார். அதற்கு சபைக்கு தலைமை தாங்கிய உறுப்பினர் அனுமதி வழங்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இனிமேலும் பைத்தியம் விளையாட வேண்டாம். நீங்கள் பைத்தியம் என்பது எல்லோருக்குமே தெரியும். பெண்களை கண்டால் பைத்தியம் பிடித்து அலைகின்ற, தமிழர்களுக்கு எதிராக பைத்தியம் காட்டுகின்ற, அது மாத்திரமல்ல தமிழர்களுக்கு எதிராக பைத்தியம் காட்டுகின்ற, பெண்களை கேவலப்படுத்துகின்ற, மலையக மக்களை கேவலப்படுத்துகின்ற ஒரு ஒரு நரித்தனமான நபர் என்றால் வேறு யாருமல்ல நீ என்பதும் இந்த சபைக்கு மாத்திரமல்ல எல்லோருக்கும் தெரியும்.
අවසන් කරගන්න ගරු ඇමතුමා.
அதனால் தான் அதனால் தான் கௌரவ சபை தலைவர் அவர்களை நான் குறிப்பிட்டேன். நாய் வந்து நாய் வந்து தனது உண்ட உணவை மீண்டும் அது உண்டுமாக இருந்தால், தான் தான் வாந்தி எடுத்து அது மீண்டும் அதை உண்டுமாக இருந்தால் அது அதற்கு தீர்க்க முடியாத நோய் இருக்கின்றது. அதனால் இவ்வாறான நபர்களுக்கு இவன் பைத்தியம் என்று எல்லோருக்கும் தெரியும், தனக்கும் தெரியும். ஆனால் தான் பைத்தியக்காரன் இல்லை என்று கூறுவதன் மூலமாக இவனுக்கு மருந்து கிடையாது.
හරි, අවසන් කරන්න ගරු ඇමතුමා. කාලය පිළිබඳ ප්‍රශ්නයකුත් තියෙනවා.
அதனால் வேண்டி உனது நோய்க்கு மருந்து கிடையாது தம்பி அவர்களே. அதனால் வேண்டி உனது மன்னனுடைய விளையாட்டை காட்டிக் கொண்டிருங்கள்.
ස්තුතියි ඔබතුමන්ට.
எதிர்காலத்தில் யாழ்ப்பாணத்து மக்களை உங்களை அடித்து விரட்டப் போகின்றார். உன்னை யாழ்ப்பாணத்து மக்களை அடித்து விரட்டுகின்ற, யாழ்ப்பாணத்து பெண்களை கேவலப்படுத்திய உன்னை அடித்து விரட்டுகின்ற காலம் வெகு தொலைவில் இல்லை என்பதை நினைத்துக்கொள். நீ நினைப்பது போல் நீ போடுகின்ற தாளத்துக்கு ஏற்ப ஆடுகின்ற நாய்கள் கிடையாது யாழ்ப்பாணத்து மக்கள்.
ස්තුතියි ඔබතුමන්ට. ගරු
அதாவது நகையை விட கேவலமான வழிகளில் அங்கிருக்கின்ற மத தலைவர்களை கேவலப்படுத்திய நபர் நீ.
ගරු සාණික්‍යයන් රාස මාණික්කම් ගරු මන්ත්‍රීතුමා.
அந்த நபருக்கு எதிர்வரும் காலங்களில் எல்லோருமே சேர்ந்து செருப்படி கொடுப்பதற்கு தயாராகி வருகின்றார்கள் என்பதை இந்த இடத்தில் நான் கூறிக்கொள்.
කාලය පිළිබඳ ප්‍රශ්නයක් තියෙනවා ගරු ඇමතුමා. ගරු සාණක්‍යයන් රාස මාණික්කම් ගරු මන්ත්‍රීතුමා.
கான்கிரீட் பிளாஸ்டிக்கினால் அழிந்துள்ள சூழலை மீட்டெடுக்கும் பொறுப்பு அனைவருக்கும் இருப்பதாகவும் தேசிய ஐக்கியத்தை உருவாக்குவதற்கு சுற்றாடலை பயன்படுத்த முடியும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். பொதுவான தேசிய உணர்வுடன் பூமியுடன் பிணைப்பை கட்டியெழுப்ப வேண்டிய பொறுப்பு நமது தலைமுறைக்கு உள்ளது என்றும் இந்த பொறுப்பை புறக்கணிக்க கூடாது என்றும் எந்தவித பாகுபாடு இல்லாமல் அனைவரும் இதில் இணைய வேண்டும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். கேகாலே நிதகஸ் மாவட்டத்தில் நேற்று இடம்பெற்ற உலக சுற்றாடல் தின நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்தார்.
குறிப்பாக இந்த அழிவுகளுக்கு பின்னால் அரசியல் சக்திகள் இருக்கின்றது. நம் நாட்டிலுள்ள ஏராளமான மணல் அகழ்வு பிரதேசங்கள் அரசியல்வாதிகளுக்கு சொந்தமானவை அல்லது ஒரு அரசியல்வாதிக்கு நெருக்கமான ஒருவருக்கு சொந்தமானவை. இந்நிலைமையை என்னை விட உங்களுக்கு நன்றாக தெரியும். நமது காடுகள் அழிக்கப்பட்டதற்கு பின்னால் அரசியல்வாதிகள் உள்ளார்கள். இந்த காடுகள் அழிக்கப்படுவது அரசியல் அதிகாரத்தால் பாதுகாக்கப்பட்டது. உயிரை கொல்வதற்கு பங்கேற்க வேண்டாம், உயிரை கொடுக்க பங்கெடுங்கள். அதற்கு தேவையான அரசியல் பாதுகாப்பை நாங்கள் வழங்குவோம் என்றும் தெரிவித்தார். மக்கள் எதிர்பார்த்த பரந்தன் ரசாயன தொழிற்சாலை மிக விரைவில் மீள இயக்கப்படவுள்ளதாக பரந்தன் கெமிக்கல்ஸ் கம்பெனி லிமிடெட்டின் தலைவர் சதானந்தன் நேசராஜன் தெரிவித்தார். பரந்தன் ரசாயன தொழிற்சாலையை மீள விரைவாக இயக்குவது தொடர்பாக மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கை தொடர்பாக ஆராயும் நோக்குடன் பரந்தன் கெமிக்கல்ஸ் கம்பெனி லிமிடெட்டின் தலைவர் உள்ளிட்ட பணிப்பாளர் சபையைச் சேர்ந்த உறுப்பினர்கள் நேற்று கள விஜயம் மேற்கொண்டனர். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் குறித்த விடயத்தை தெரிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு பரந்தன் ஃபேக்டரி என்ற பெயரில் ஆரம்பித்த குறித்த ரசாயன தொழிற்சாலையானது பின்பு பரந்தன் கெமிக்கல் கார்ப்பரேஷன் என்ற பெயரில் இயங்கி வந்தது. நாட்டின் யுத்த நிலைமை காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பின்பு இயங்கவில்லை. புதிய அரசாங்கம் பதவிக்கு வந்ததைத் தொடர்ந்து விரைவாக ஆரம்பிக்கும் பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. குறித்த ரசாயன தொழிற்சாலை மூலம் குளோரின் மற்றும் காஸ்டிக் சோடா ஆகியவை உற்பத்தி செய்யப்படவுள்ளது என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டார். உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியிடம் நேரடியாக சென்று இலங்கை தமிழரசுக் கட்சி ஆதரவை கோரியுள்ளது. நேரடியாகவே சந்தித்து ஆதரவு கேட்ட தமிழரசுக் கட்சியின் இந்த கோரிக்கையை பரிசீலிப்பதாக இ பி டி பியின் செயலாளர் நாயகன் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்தார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் யாழ் நகரிலுள்ள இ பி டி பியின் தலைமை அலுவலகத்திற்கு நேற்று மாலை நேரில் சென்று இ பி டி பியின் செயலாளர் நாயகன் டக்ளஸ் தேவானந்தாவை சந்தித்து கலந்துரையாடினார். உள்ளூராட்சி சபைகளில் தமிழரசுக் கட்சி ஆட்சி அமைப்பதற்கு இ பி டி பி ஆதரவை வழங்க வேண்டும் என்று அதன் செயலாளர் நாயகத்திடம் தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் கோரியுள்ளார். இவ்வாறு தமிழரசுக் கட்சியை நேரில் வந்து தம்மை சந்தித்து கலந்துரையாடி ஆதரவை வழங்குமாறு விடுத்த கோரிக்கையை இ பி டி பி பரிசீலிப்பதாக டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார்.
இன்றைய தமிழரசு கட்சிக்கும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சிக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை தொடர்பாக அந்த கட்சியினுடைய தலைவர் அண்ணன் சிவஞானம் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார் என்று நினைக்கின்றேன். தமிழரசு கட்சியினுடைய சார்பாக தலைவராக அவர் தங்களுடைய கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார். நாங்கள் அந்த கோரிக்கையை எங்களுடைய கட்சி மட்டத்தில் கலந்துரையாடி நாங்கள் அந்த முடிவை விரைவில் அறிவிப்பதாக சொல்லியிருக்கின்றோம். அதாவது இப்போ ரெண்டு தரப்பு முன்வைத்திருந்தாலும் ஒரு தரப்பு தமிழரசு கட்சி தான் நேரில் வந்து உத்தியோகபூர்வமாக கலந்துரையாடி இருக்கின்றார்கள். மற்ற தரப்பு சந்திப்பதற்கு கேட்டிருந்தார்கள், சந்திக்கலாம் என்று சொல்லியிருக்கின்றேன். இன்று நேற்றைக்கு சந்திக்கிறதுக்கான ஒரு சூழல் இருந்தது. தவிர்க்க முடியாத காரணத்தால் தங்களால் வர முடியலைன்னு சொல்லி இருந்துச்சுன்னா, இன்றைக்கும் பொன் சிவகுமாரன் அவர்களது அந்த அஞ்சலி நிகழ்வில் சந்தித்த பொழுது விரைவில் தான் சந்திக்க வர இருப்பதாக சொல்லியிருந்தார். உடனே நாங்கள் இன்னும் நாள் இருக்கிறபடியினால் கோரிக்கையில் நாங்கள் பரிசீலித்து நாங்கள் மக்கள் நலன் சார்ந்து முடிவெடுப்போம்.
இதேவேளை குறித்த சந்திப்பு தொடர்பில் பல்வேறு விமர்சனங்கள் வெளியாக நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தனது முகநூலில் ஒரு பதிவை இடுகை செய்துள்ளார். அதில் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கூறிய கருத்துக்கு பதில் கருத்து வழங்கும் பாராளுமன்ற காணொலியொன்றை பதிவிட்டு அறம் தவறிய மனிதர்களை இயற்கை நிச்சயம் தண்டித்தே தீரும், காலம் மிகவும் பொல்லாதது என்று பதிவிட்டுள்ளார். குறித்த பதிவின் கீழ் தமிழரசுக் கட்சிக்கு எதிரான கருத்துக்களை பலரும் பதிவிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் சங்கு சைக்கிள் கூட்டணி தரப்பின் சார்பில் தர்மலிங்கம் சித்தார்த்தனுக்கும் இபிடிபியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் இடையிலான சந்திப்பு மீண்டும் கால வரையறையின்றி பிற்போடப்பட்டுள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சிக்கும் இடையிலான கொள்கை ரீதியான உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டுள்ள நிலையில் அந்த புதிய கூட்டின் முக்கியஸ்தர் தர்மலிங்கம் சித்தார்த்தனுக்கும் இபிடிபியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று இடம்பெறவிருந்த நிலையில் இந்த சந்திப்பு பிற்போடப்பட்டது. இந்நிலையில் குறித்த சந்திப்பு கால வரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது என்றும் தர்மலிங்கம் சித்தார்த்தன் மற்றும் டக்ளஸ் தேவானந்தா ஆகியோர் நேற்று கூட்டாக தெரிவித்தனர். யாழ் உரும்பிராய் பகுதியில் நேற்று இடம்பெற்ற தியாகி பொன் சிவகுமாரனின் நினைவேந்தல் நிகழ்வில் மேற்படி இருவரும் கலந்து கொண்டபோது இதனை தெரிவித்தனர். இலங்கை தமிழரசுக் கட்சியானது உள்ளூராட்சி சபையில் ஆட்சி அமைப்பதற்கு தேசிய மக்கள் சக்தியிடம் ஆதரவு கோரிய விடயம் அம்பலமாகியுள்ளது. மானிப்பாய் பிரதேச சபையில் ஆட்சி அமைப்பதற்காக இவ்வாறு ஆதரவு கோரியமை வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மானிப்பாய் பிரதேச சபையின் உறுப்பினராக ஜெசீதன் மானிப்பாய் பிரதேச சபையின் என்பிபி உறுப்பினர் ஒருவரிடம் இவ்வாறு ஆதரவு கோரியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் கட்சியின் உயர்மட்ட குழுவின் தீர்மானத்திற்கமையவே ஆதரவு வழங்குவதா இல்லையா என்று முடிவு எடுக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் மானிப்பாய் பிரதேச சபையின் உறுப்பினர் ஜெசிதனிடம் கூறியதாக அறிய முடிகின்றது. யாழ் வடமராட்சி கிழக்கு தாளியடி பகுதியில் அரச காணியை தனிநபருக்கு சுவீகரிக்கும் முயற்சி நேற்று அந்த பகுதி மக்களால் முறியடிக்கப்பட்டது. எஸ் கே ஃபார்ம் எனப்படுகின்ற தனியார் நிறுவனத்திற்கு தாளியடி பகுதியில் அரச காணியினை அளக்க முற்பட்ட வேளை ஒரு சில மாதங்களுக்கு முன்பு அந்த பகுதி மக்களால் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு தடுத்து நிறுத்தப்பட்டது. இதன்போது குறித்த தனியார் நிறுவன அதிகாரிகள் கிராம அலுவலர் சமூக மட்ட அமைப்புகளோடு மீண்டும் கலந்துரையாடி தமது திட்டத்தின் பயன்களை எடுத்துக் கூறி கிராம மக்களின் அனுமதியுடன் குறித்த செயற்திட்டத்தை செயற்படுத்துவதாக கூறி சென்றார்கள். இன்று வரை கலந்துரையாடல் மேற்கொள்ளாத நிலையில் குறித்த தனியார் நிறுவன அதிகாரிகள் நில அளவை திணைக்களத்தினருடன் மிகவும் ரகசியமாக அரச காணியை அளப்பதற்கு தாளியடி பிரதேசத்திற்கு வருகை தந்தனர். இதனை அறிந்த கிராம மக்கள் கிராம மட்ட அமைப்புகளின் உதவியுடன் அந்த பகுதிக்கு சென்று கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.